இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நமக்கு இந்த மாதிரி யாராவது கட்டிங், வெட்டிங், க்ளீனிங்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சமையல்லையே ஈஸியான வேலைன்னா ஸ்டவ்வில் ஏற்றி இறக்குறது தான். அதை ஈஸியாக பண்ணிடலாம். பாப்பு வீட்டில் இருந்துட்டால் நான்வெஜ்லாம் எப்போதும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் ஆட்டுக்கால்லாம் சொல்லவே வேணாம், டைம் எடுக்கும் இல்லையா? எனக்கு ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப பிடிக்கும். ரெஸ்டாரண்ட்லாம் போகும்போது தான் தெரியும் சூப்புலாம் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்றதுன்னு. ஆனால் நம்ம வீட்டில் அதுவே மெயின் டிஷ்ஷாக செஞ்சு பழகிட்டோம். 10 நாளைக்கு ஒரு தடவை நெஞ்செலும்பு சூப்பு இல்லைன்னா ஆட்டுக்கால் சூப்பு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. ஸோ க்ளீன் பண்ண ஆட்டுக்கால் மூழ்கிற வரைக்கும் தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்து 7லேருந்து 8 விசில் வச்சாச்சு. அது ஒரு பக்கம் வேகட்டும். இன்னொரு பக்கம் சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு பெரட்டல் செஞ்சுருந்தாங்க. குக்கரில் எண்ணெய், கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்து வதக்கிட்டு மசாலாக்கு மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள். உருளைக்கிழங்கு ரொம்ப பெரிய பீஸாகவும் இல்லாமல் சின்ன பீஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துட்டு உப்பு. ஸோ மல்லித்தூள் முன்னாடியே சேர்த்துக்கலாம், மறந்தாச்சு. அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு சேர்த்துருந்தோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மசாலா வாடை போகிற வரைக்கும் பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 விசில் வச்சிடலாம். சூப்புக்கு கட்டாயம் இந்த கொத்தமல்லி சட்னி அரைச்சிருவோம். இது வதக்கி செய்கிறது கிடையாது, எல்லாமே பச்சையாக அரைக்கிறது. ஒரு 8 விசில் வச்சதுக்கப்புறம் கால் வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது லேசாக அசைவு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். ஏன்னா ஆட்டுக்கால்லேருந்து எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். அதனால் எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் நல்லா இடித்து சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் தூக்கலாக மிளகுத்தூள், கொத்தமல்லி தூள் கம்மியாக தான் சேர்க்கணும். சூப்புக்கு எப்போதுமே அதிகமாக சேர்க்கக்கூடாது. மிளகு மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்குறது, தக்காளி நல்லா மசிய விட்டு சேர்க்குறதுலாம் நம்ம இஷ்டம்தான். மஞ்சள் தூள் வேக வைக்கும் போது சேர்த்தாச்சு, அதனால் இப்போ சேர்க்க வேணாம். ஒரு ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் சூப்போடு சேர்த்துடலாம். சூப்புக்கு தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு 3 விசில் வச்சுட்டேன். ஏன்னா இன்னுமே நல்லா வெந்துடும். கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டா சூப்பு ரெடி. முக்கியமாக போன் ஸ்ட்ரென்த்துக்கு, ஜாயிண்ட்டுக்கு, வெயிறு புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வாரத்துக்கு இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் செஞ்சுருவோம். வெறுஞ்சோறு தோசைக்கெலாம் நல்ல காம்பினேஷன். இல்லைன்னா சூடாக ஒரு கிளாஸ் குடிக்கவும் நல்லாயிருக்கும். இந்த குக்கிங் ஸ்டைல் வந்து அண்ணன் ஒய்ஃப் பண்ணது. உருளைக்கிழங்கு தக்காளிலாம் சேர்த்து புதுசாக இருக்கேன்னு நினச்சேன். டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. ரசம் சோறு, தயிர் சோறு, சாம்பாருக்கெலாம் நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெசன்டேஷன் அழகாக வைக்கலாமேன்னு ட்ரை பண்ணேன், கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?